கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறது நினைத்து கர்த்தரை சோத்திருக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதினம் மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் சங்கீதம் நூற்றி ஆறு அங்கே இருபத்தி இரண்டாவது வசனம், தங்கள் இரட்சகராகிய தேவனை மறந்தார்கள். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அங்கே எகிப்திலே காமின் தேசத்திலே அவர் செய்த அதிசயங்களையும் சிவந்த சமுத்திரத்திலே செய்த அதிசயங்களையும் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை அற்புதங்களையும் அடையாளங்களையும் அவர்கள் மறந்து போனார்கள். ஒரு சமயம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும்போது யோசேப்பு சிறைச்சாலையில் இருக்கிறான். அவனோடு சேர்ந்து ஒரு பானபாத்திரக்காரனும் சுயம்பாகி தலைவனும் இருக்கிறான். விடியற்காலை இருந்து பார்க்கும்போது அந்த பானபாத்திரக்காரனும் சுயம்பாகி தலைவனும் கலங்கி போயிருக்கார்கள். என்னப்பா என்று கேட்ட பொழுது, நாங்கள் ஒரு சொப்பனம் கண்டோம், இந்த மாதிரி விஷயம் எங்களுக்கு தீமை நேரிடப் போகிறது என்று சொல்கிறான். கவலைப்படாதீங்க, இன்னும் இந்த மூன்று நாளுக்குள்ளே ராஜா உங்களை உயர்த்தப் போகிறார் என்று அந்த சொப்பனத்துக்கு விளக்கி சொன்னார். அப்போ அவர்களை ஆண்டவர் உயர்த்தப் போகிறார். அப்பொழுது உயர்த்துகிற நேரம் வந்து விட்டது. அப்பொழுது யோசேப்பு சொல்லுகிறான், நீங்கள் மேலே போகும்போது ராஜா கிட்ட என்னை பற்றி சொல்லுங்கள், என்னையும் மேலே கொண்டுட்டு வரத்துக்கு சொல்லுங்கள் அப்படிங்கிறான். இவங்க மேலே போனோடனே ராஜா உயர்த்தி விட்டார். ஆனால் நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தில் பார்க்கும்போது அந்த பானபாத்திரக்காரனோ அவனை யோசேப்பை மறந்து போனான். இப்படிதான் இன்றைக்கு நாம் அநேகரை மறந்து போய்விடுகிறோம். நன்மையை மறந்து போகிறோம், தீமையை மாத்திரம் வைத்துக் கொள்ளுகிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு சமயம் ஒரு பெரிய ஆபீசர் அவர் தன்னுடைய பேனாவை எங்கே போனாலும் அவர் மறந்து விடுகிறார். அவர் எங்கேயாவது எழுதுனா டேபிளில் மறந்துடுவார், எங்கேயாவது காணப்பட்டுருவார், எங்கேயாவது ஆஃபீஸுக்கு போனாலும் சரி, ஸ்கூலுக்கு எங்கேயாவது எந்த இடத்துக்கு போகிறோமோ எந்த இடத்துல வச்சோன்னு அவருக்கே தெரியல, மறந்து போயிடுறார். ஒரு நாள் தன்னுடைய நண்பன் வீட்டுக்கு போனார். நண்பன்கிட்ட இது மாதிரி விஷயத்த சொன்னார், இந்த பேனாவை எங்கே போனாலும் நான் மறந்துடுறேன் அப்படின்னு. அப்போ நண்பனை அழைச்சிட்டு போய் ஒரு விலை உயர்ந்த ஒரு பேனாவை வாங்கி கொடுத்தார். இருபத்தைந்தாயிரம் ரூபாயில் ஒரு பேனாவை வாங்கி கொடுத்தார். அதன் பிறகு அந்த பேனாவை பத்திரமாக வைத்து கொண்டார். காரணம், விலையுயர்ந்த ஒரு பேனா, அதை எங்கு போனாலும் பத்திரமாக வைத்திருந்தார். பாக்கெட்லேயே சொருகியிருப்பார். அதை எடுத்து வெளியில் எங்கேயுமே போட மாட்டார். எழுதுனா பாக்கெட்டில் சொருகிடுவார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு ஒன்று பேதுரு ரெண்டு ஆறில் விலையேற பெற்ற கல் நமக்கு ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்து, பரீட்சிக்கப்பட்ட கல். அந்த கல்லை விசுவாசிக்கிறவன் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் விலையேற பெற்ற இரத்தத்தினால ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில் உங்களை விலைக்கிரயம் கொடுத்து வாங்கியிருக்கிறார். இந்த சரீரம் தேவனால் பெற்றது, இது தேவனுடைய ஆலயம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இதை ஒரு நாளும் நாம் சேதப்படுத்தக்கூடாது. நமக்கு எல்லாம் கையில் கொடுத்ததெல்லாம் விலையேற பெற்றது. யோபுவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில் பார்க்கும்போது யோபு தன் மனைவியிடத்தில் சொல்லுகிறான், எல்லாம் இழந்து போன நேரத்தில் கர்த்தரை சோத்திரிக்கிறான். அப்பொழுது யோபுவினுடைய மனைவி பயங்கரமாக வசமாறி பேசுகிறான். அப்பொழுது நன்மை பெற்ற தேவனத்திலிருந்து தீமை பெற வேண்டாமா?
நன்மை வாங்கணுமேப்பா, தீமை பெறும்போது தீமையை வாங்கி கொள்வோம்ப்பா. ஆம், இன்றைக்கு அநேகர் அப்படிதான், விசுவாசிகளும் சரி, சபையிலும் மக்களும் சரி, எவ்வளோ ஒரு நன்மைகளை பெற்றவர்கள் மறந்து போய்விடுகிறார்கள். தேவனை மறந்து போய்விடுகிறார்கள், சபையை மறந்து போய்விடுகிறார்கள், ஊழியரை மறந்து போய்விடுகிறார்கள். நன்மைக்கு ஏதுவான காரியங்களை செய்தாலும் எல்லாரும் இந்த உலகத்தில் எல்லாரும் மறந்து போய்விடுகிறார்கள். இயேசு கிறிஸ்து பத்து குஷ்டரோகிகளை சுகமாக்கினார். பத்து குஷ்டரோகிகளை ஒருவன் மாத்திரம் வந்து ஆண்டவருக்கு நன்றி சொன்னான். மற்ற ஒன்பது பேரும் நன்றியை மறந்து போனார்கள். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க நீங்களும் நானும் நமக்கு விலையுயர்ந்த பொருளை கொடுத்திருக்கிறார், விலையுயர்ந்த சரீரத்தை கொடுத்திருக்கிறார், விலையுயர்ந்த இரத்தமாகி இயேசு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். அவரை ஒரு நாளும் நம்ம மறக்கக்கூடாது. அவர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் நம்ம மறக்கக்கூடாது. அவருடைய விலையேறப்பட்ட இரத்தத்தினால சிந்தி நமக்கு கொடுத்திருக்கிற ரட்சிப்பை நம்ம மறக்கக்கூடாது. நமது சரீரத்தை விலையேறப்பெற்ற இரத்தத்தால் கொடுக்கப்பட்ட சரீரத்தை நம்ம பாவம் செஞ்சு அதை அழித்து விடக்கூடாது. நமக்கு கிடைத்திருக்கிற ஒவ்வொரு பொருளும், விலையேறப்பெற்ற வீடு, விலையேறப்பெற்ற மனைவி, விலையேறப்பெற்ற கணவன், விலையேறப்பெற்ற பிள்ளைகள் எல்லாரையும் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். விலையேறப்பெற்ற ரட்சிப்பை கொடுத்த தேவனை நாம் மகிமைப்படுத்துவோம். ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்வோம். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. விலைக்கிரயம் கொடுத்து எங்களை வாங்கியிருக்கேனே, நாங்கள் ஒரு நாளும் உம்மை மறக்கக்கூடாது. உம்மிடத்திலே நாங்கள் நன்மை பெற்றிருந்தாலும் நாங்கள் ஒரு நாளும் தீமை பெறுவதற்கு அஞ்சக்கூடாது. நன்மை பெற்ற தேவனிடத்திலிருந்து தீமையும் பெறுவதற்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்கோம். நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னது போல ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியெடுத்து பாதுகாத்துக் கொள்ளும், தேவைகளை சந்தியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.